ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்களோட Fazil Raffy. இப்போ என் சேனல் ஸ்டார்ட் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆக போகுது. அதனால வந்து நம்ம மக்களுக்கு வந்து giveaway கொடுக்கலாம்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கோம். இது பார்த்திங்கன்னா நான் 2 gift வச்சுருக்கேன். இது வந்து ஆல்ரெடி இருக்க சப்ஸ்கிரைபர் இல்லாமல் புதுசாக வர சப்ஸ்கிரைபரும் வந்து இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ புதுசாக வரவங்களுக்கு வந்து என் சேனலை பற்றி தெரியாது, அதை ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். இது பார்த்திங்கன்னா travel vlog channel. இதில் வந்து நான் பார்த்திங்கன்னா சோலோவாக ஃபேமிலியெல்லாம் ட்ராவல் பண்ணி வீடியோ போட்டிருக்கேன். என்னோடய பேசிக் இன்டென்ஷனே பார்த்திங்கன்னா இந்த ட்ராவல் வந்து ரொம்ப சிம்பிளாக எப்படி பண்ணுறது, உங்களுக்கு எப்படி ஈஸியாக்கிறதுன்னு தான் நான் பார்க்குறேன். அதுக்காக பார்த்திங்கன்னா நான் பட்ஜெட்டாக எப்படி ட்ராவல் பண்ணுறது, அப்புறம் வந்து விசாலாம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி நம்மளே அப்ளை பண்ணுறதுங்கிற மாதிரி வீடியோலாம் வந்து சேனலில் போட்டிருக்கேன். நம்ம ஃபஸ்ட்டு gift பார்த்திங்கன்னா இந்த ஏர்பாட்ஸு. இது லாஸ்ட் டைம் நான் வியட்நாம் போனப்போ வாங்கினேன். இது வந்து பார்த்திங்கன்னா நான் அங்கேயே ஓப்பன் பண்ணி செக் பண்ணிட்டேன். இதில் வந்து ஐஃபோன், ஆண்ட்ராய்டு இது ரெண்டுலேயுமே பேர் ஆகும். அப்புறம் சவுண்ட் குவாலிட்டியும் பார்த்தா ரொம்பவே நல்லா இருக்குங்க. அப்புறம் நம்மளோட அடுத்த gift பார்த்திங்கன்னா இந்த ட்ராவல் பேகு. இது வந்து இப்போது ஃப்ளிப்கார்ட் பிக் பில்லியன் சேல் இருக்குல்ல, அதில் வந்து வாங்கின ஆஃபரில் ரொம்பவே நல்லா இருக்குது. இதுக்கு முன்னாடி நான் இந்த பேக் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் ட்ராவல் வீடியோவில் கூட பார்த்துருப்பீங்க, Black கலரில் இருக்கும். அதே தான் இது வந்து அரிஸ்டோக்ராட்ங்கிற பிராண்டு. இது பார்த்திங்கன்னா நமக்கு 7 வருஷம் வரைக்கும் வாரண்ட்டி இருக்குது. வாங்க இந்த giveaway எப்படி கலந்துக்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த giveaway கலந்துக்கணுன்னா உங்களுக்கு 3 ஸ்டெப்பு பண்ணணும். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு பார்த்தீங்கன்னா என் சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும். ஸோ ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தால் ஓகே, இல்லை நீங்கள் புதுசாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வீடியோவுக்கு லைக் போட்டுட்டு, அதுக்கடுத்து மூணாவது ஸ்டெப் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோலேயே வந்து நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் வந்து ஹேஷ்டேக் போட்டு என்னோடய சேனல் நேம் போடணும். ஹேஷ் ஃபாசில் ரஃபின்னு போட்டுட்டு உங்களோட கருத்துக்களை நீங்கள் பதிவு செய்யணும். இந்த சேனல் பற்றி ஏதாவது கருத்து இருந்தால் பதிவு செய்யுங்க, இல்லை நான் ஏதாவது இம்ப்ரூவ் பண்ணணுன்னா அந்த டீட்டெயில்ஸ் போட்டுக்கோங்க. ஸோ இந்த கமெண்ட் வச்சு தான் வந்து நான் கடைசியில் குலுக்கல் முறையில் வந்து தேர்ந்தெடுப்பேன். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா 2 வின்னர். ஸோ 2 வின்னருக்கும் ஒரு ஒரு gift கொடுக்கப்படும். இது பார்த்திங்கன்னா நாங்கள் ஆன்லைனில் ரேண்டம் பிக்கர்னு சொல்லிட்டு ஒரு வெப்சைட் இருக்குது, அதை வச்சு தான் பண்ண போகிறோம். இந்த giveaway ல பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா நான் வீடியோ அப்லோட் பண்ண நாள்லேருந்து வரப்போகிற தீபாவளி வரைக்கும் நீங்கள் கலந்துக்கலாம். தீபாவளி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம யூடியூப் லைவில் வந்து லைவாக வந்து இந்த போட்டியோட வின்னரை நம்ம தேர்ந்தெடுக்க போகிறோம். அந்த 2 வின்னருக்கும் பார்த்தீங்கன்னா இங்கே பக்கத்துலேயே கோயம்புத்தூர் ஏரியாக்குள்ளே இருந்தால் நான் நேர்லேயே போய் அந்த ப்ரைஸை கொடுத்துருவேன். இல்லை தூரமாக இருந்தால் கொரியர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இன்னும் எதுக்கு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கீங்க? வாங்க இந்த கான்டெஸ்ட்டில் பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். அதே மாதிரி என் சேனலில் இருக்க வீடியோஸ் எல்லாம் பாருங்கள். அப்புறம் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. நம்ம வரக்கூடிய வீடியோவில் பார்க்கலாம். பாய்.